பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். தடைகள் தவிடுபடியாக்கும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். தொழிலை தேடிக்கொண்டிருப்பவர்கள், உத்தியோகத்தை தேடிக்கொண்டிருப்பவர்கள், ப்ரமோஷனை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் மனம் சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். பெற்றோர் பெரியோர் வாக்குவாதம் வேண்டாமே. அவர்களுடைய தேகாரோக்கியத்தில் சிறு பாதிப்பு பதைத்து கேட்டுக்கொள்வது நன்மை தரும். அண்டையலார் விட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறிது நிதானம். அவர்களுடன் சரிக்கு சமமாக தர்க்கம் செய்வது தேவையில்லாத மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம். வாகனங்களில் கவனம், தேகாரோக்கியத்தில் கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்ற விஷயத்தில் அனுகூலம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மிதுனம் ஜெயித்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் இல்லைன்னா காதல் அமைப்பில் நிச்சயம் நல்ல விஷயம் நடைபெறும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் ஏற கட்டுங்க. குடும்பத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. அது இன்றைக்கும் வரக்கூடிய ரெண்டு நாளுக்கும் ரொம்ப நல்லது கொடுக்கும். குடும்பத்தில் தேவையான விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய கடகம் அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் பெறுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறைவது, கண்டிப்பாக அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுவது, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, உத்தியோகத்தில் இருந்த இழுபறியான சிக்கல் படிப்படியாக தீர்வது, வேற்றுமொழி மதத்தினால் ஆதாயம் கிடைப்பது, பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலம் ஏற்படுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது, ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்களை விட்டு கொடுத்தால் போய்விடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாமே. தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். பெற்றோர் பெரியோருடன் மட்டும் சிறிது கவனம், மற்ற விஷயம் சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். தைரியம் ஏற்படும். ரொம்ப நாட்களாக இருந்த மனசஞ்சலம் தீரும். அப்பாடா என்று நிம்மதியாக வண்டியில் செல்வதோ, அப்பாடா என்று தூங்குவதோ, ரொம்ப நாளைக்கு பிறகு சந்தோஷமாக சாப்பிடுவதோ, குடும்பத்தில் சிரிப்பு சத்தம் கேட்பதோ, உறவினர்கள் நண்பர்களிடத்தில் இருந்த மனபயம் எல்லாம் போகிறதெல்லாம் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் ரீதியாக இழுபறியாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடைவது, எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படுவது, உத்தியோகத்தில் சிக்கல் இல்லாமல் இருப்பது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. வாகனத்தில் வித்தைகள் இல்லாமல் இருந்தாலே தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அதி அற்புதத்தை தரும். படைப்பாளிகள், சினிமா துறையினர் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். பிள்ளைகளுடைய சுபகாரிய தடைகள் டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். மூன்று வருடம் நாலு வருடம் என்று அலைந்து கொண்டிருந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வருவது சந்தோஷம்தானே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், தேகாரோக்கியத்தில் சிறிது கவனமாக இருப்பதும், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தேவையில்லாத பதட்டம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதும் நன்மை தரும். எதிரிகள் பலம் சிறிது அதிகரித்துள்ளதனால் அடக்கி வாசிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள், வார்த்தைகளில் கவனமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை அனுகூலமான அமைப்பு. சனி வருவதெல்லாம் நம்பாமல் பணம் வருவதை நம்புங்கள், முதலீடு செய்வதை நம்புங்கள். அஷ்டலட்சுமி கடாட்சம் பெறக்கூடிய நாள். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். ஏற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த மன நெருடல் போகக்கூடிய அமைப்பு. பெற்றோர்கள் உங்களுக்கு அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத் தருவதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.